ஒரே ஒரு செயலை வச்சு ஒருத்தங்க எப்படிப்பட்டவங்கன்னு முடிவு பண்ண கூடாது. நாம எடுக்கிற முடிவை வச்சுதான் நம்ம வாழ்க்கை தீர்மானிக்கப்படும்.
அவன் இத்தனை வருஷமா யோசிக்காம எடுத்த முடிவுகளால தான் இப்ப இந்த நிலைமையில இருக்கோம். பொதுவா யாருமே ஏத்துக்காத ஒரு மிஷன், ஒரு இம்பாசிபிளான மிஷன். அதுவும் அவன் அக்செப்ட் பண்ணாதான் அசைன் பண்ணுவோம்.
நீ ஒரு உயிரை காப்பாத்த பல லட்சம் உயிர்களை பணயம் வைக்கிற. அதனால இப்ப பூமியில இருக்கிற ஒவ்வொரு உயிருக்கும் நீ மட்டும்தான் பொறுப்பு.
நீ கொஞ்சம் கூட மாறவே இல்லை தான். உன் நண்பர்களை காப்பாத்த உன் உயிரையும் கொடுக்க நீ தயங்க மாட்ட.
நீ இப்ப ஒரு சரியான முடிவு தான் எடுத்திருக்க பிரதர். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். தைரியமா களத்துல இறங்கு.
அப்போ கடைசியா ஒரு தடவை நீங்க என்ன நம்புங்க.
Mission Impossible, the Final Reckoning.